நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய பன்னெண்டு ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமை அன்று மார்கழி மாதம் பதினாறாம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா வி துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் இருபதாம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போது எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு கு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவில் அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம வந்து தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்கப் போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில் இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பத பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம வந்து ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அஜெண்டா வந்து மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம வந்து எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓரளவுக்கு நம்ம வந்து கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான வருடமாக அமைய போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தி மூணை தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போல் இல்லைன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த ம மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த ச கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ பன்னெண்டு ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது, விருச்சிக ராசி அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த புத்தாண்டில் பெறப்போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த புத்தாண்டில் குரு பயிற்சி மாத்திரம்தான் இருக்குது, சனி பயிற்சியோ ராகு பயிற்சியோ கிடையாது. ஆகவே அந்த அமைப்புகள் சனி, ராகு, கேது, குரு வருட கிரகங்களின் அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற, மன்னிக்கவும், விருச்சிக ராசிக்கு நாலாவது இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தருகின்றார். நாலாவது இடம்ங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் மிகப்பெரிய நல்ல பலன்லாம் கிடைக்காது. அதே மாதிரி பஞ்சமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாவது இடத்துல இருக்கிற ராகு பகவானும் மிக நல்ல பலன்களை தரமாட்டார். பொதுவாக குருவோட வீட்டில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு பாதகமில்லாத பலனை தந்தாலும் நன்மைகளை அள்ளி தரப்போகிறதில்லை. அடுத்தது விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஒரு நாலு மாதங்கள் குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு எட்டு மாதம் கலத்தரஸ்தானத்திலிருந்து பலனை தரப்போகிறார். ஆகவே குரு தான் விருச்சிக ராசிக்கு அற்புதமான பலனை தர இருக்கின்ற ஒரு முக்கியமான கிரகம். அதை தொடர்ந்து கேது பகவானையும் எடுத்துக்கலாம். கேது பதினோராவது இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆகவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை சனி ராகு ரெண்டு பேரும் சுமாரான பலனை தந்தாலும் குருவும் கேதுவும் அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அந்த பலன்கள் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நாலாவது வீடு அப்படிங்கிறது நம்முடைய தாயாரை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை தாயாருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அல்லது தாயாருடன் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்கும். அது மாத்திரம் இல்லை, படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம படிக்கிறது கரெக்டாக, நம்ம வேறு படிப்பு படிச்சிருக்கலாமோ, இந்த படிப்பு வேண்டாமோ, தப்பாக இந்த சப்ஜெக்டை எடுத்துட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கும். படிப்பில் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். என்ன பண்ணலாம், ஏன் நமக்கு மதிப்பெண் குறைஞ்சிது, இல்லை பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா, இல்லை நம்ம கொஞ்சம் வேறு ஆக்டிவிட்டி பண்ணலாமா, இல்லை படிக்காமல் நம்ம ஏதாவது நேராக இப்போ வேலைக்கு சேர்ந்துடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் உதிக்க தொடங்கும்.
படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் மென்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, மெதுவாக இருப்பது கொஞ்சம் சிரமத்தை தருகின்ற அமைப்பு தான். அது மாத்திரம் இல்லை, நாலாவது வீடுங்கிறது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானம் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே அவங்க வேலை பார்க்குற அளவுங்கிறது ரெட்டிப்பாகக்கூடிய வேலை இருக்கும். வேலை பழு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐயா சாமி, என்னால் முடியல, இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு மனம் வென்பு ஃபீல் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். விரக்தியான மனப்பான்மை இருக்கும். ஆகவே இந்த சனி பகவான் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஒரு குழப்பமான பலனை தான் தரப்போகிறார். அதுக்கு அடுத்தது ஐந்தாவது இடத்துல ராகு பகவான். ராகு வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருந்தால் அவரும் கொஞ்சம் படிப்பு கிடிப்பை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு காதலில் விழுந்து பிரச்சனைகளை சந்திக்கின்ற தன்மை இருக்கும். பூர்வீக சொத்து நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதில் ஏதாவது வில்லங்கங்கள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய தன்மை இருக்கும். புத்திரர்கள் விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் மனசை கொஞ்சம் வருத்தம் அடைய செய்யும். இன்னும் கொஞ்சம் அவங்க பெட்டராக பண்ணியிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் அவங்க நல்ல மார்க் வாங்கியிருக்கலாமோ, அவங்கள பற்றி தப்பான செய்தி வருது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் அரிச்சினே இருக்கும். அதாவது மற்றவங்களுக்கு இருக்கிற ஒரு முக்கியத்துவம் இல்லையே, நம்ம வந்து தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கினாலும் நூறு வாங்கலையேங்கிற வருத்தம் இருக்கும். ஆகவே புத்திரர்கள் விஷயத்தில் மனசு கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ராகு பகவானும் சரி, அதே நேரத்தில் சனி பகவானும் மிக அற்புதமான பலன்களை தரமாட்டார்னாலும் ராகு ஒரே ஒரு விஷயத்தில் நமக்கு மிகப்பெரிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகிறார். ஷேர் மார்க்கெட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ, அதே மாதிரி நம்ம வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் பண்ணுறவங்களுக்கோ, கலைத்துறையில் ஈடுபடுறவங்களுக்கோ இது சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த ராகு அவங்களுக்கு புகழ், பொருள் எல்லாத்தையும் அள்ளி தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த ராகு எப்படிப்பட்ட பலனை தந்தாலும் பண விஷயத்தில் அவர் நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அள்ளி தான் தரப்போகிறார்.
அதே மாதிரி நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது, கார் ஓட்டிகிட்டு போகும்போது, இல்லை ஏதாவது வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. ஹெல்மெட் இல்லாததுக்கோ லைசன்ஸ் இல்லாததுக்கோ அரசாங்கத்துக்கு அபராதம் கட்டுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க தங்களோட வருமான வரியெல்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. ஏன்னா ஐந்தாவது இடத்துல இருக்கிற ராகு பகவான் நிச்சயமாக அரசாங்கத்துக்கு ஏதாவது அபராதம் கட்ட வச்சிருவார். அதனால் நம்மளே முன்னெச்சரிக்கையாக அதில் தயாராக இருந்து நம்ம எந்த விதத்துலேயும் பாதிப்பு இல்லாத வகையில் இருந்தால் நம்ம கெட்ட விஷயத்துக்கு சந்தர்ப்பத்தை தர வேண்டாமே. ஆகவே இந்த ராகு பகவான் சனி பகவான் சுமாரான பலனை தந்தாலும் குரு கேது அற்புதமான பலனை தர வல்லவர். அடுத்ததாக ஏழாவது வீட்டில் குரு பகவான் ஒரு எட்டு மாதம் இருந்து பலனை தரப்போகிறார். அதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாதம் ஆறாவது வீட்டிலேருந்து பலனை தரப்போகிறார். விருச்சிக ராசிக்கு ஆறாவது வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது பொதுவாக நமக்கு வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். அல்லது எதிரிகளை இனம் கண்டு கொண்டு அவர்கள்ட்டேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். இவங்க கூட பழகிறது நமக்கு கெடுதல் அப்படின்னு நமக்கு ஒரு சமிக்கை காட்டுகின்ற தன்மை இருக்கும். பொதுவாக பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆறாவது வீடுங்கிறது குரு பகவானுக்கு ஒன்றும் பாதகத்தை அதிகமாக செய்கிற இடம் இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் குருவுக்கு ஸ்தான பலமும் இருக்கிறதுனால ஆறாவது வீட்டில் இருக்கிற குரு நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு பொருளாதாரத்தில் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம், கொஞ்சம் வேலை விஷயமாக அதிகப்படியான உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்திடுவார். குழந்தைகள் மேலே இருக்கிற எண்ணங்களை அல்லது அவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது நிறைய இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தைகளோட எங்கேயாவது ஒரு உல்லாச பயணம் சென்று வருகின்ற வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொதுவாக ஆறாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரொம்ப நாளாக நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கலையேன்னு நினச்சவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். சில பேருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு ப்ரமோஷன் இல்லைன்னா கூட அதே அலுவலகத்தில் வேறு ஒரு முக்கியமான இடத்துல வேலை அமையும். மொத்தத்தில் அந்த வேலை விஷயமாக முன்னேற்றமான ஒரு தன்மையை தான் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஏழாவது வீடு கலத்திரஸ்தானம். திருமணமாகாதவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம், திருமணமாகக்கூடிய காலகட்டம்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகும்போது ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமணம் பொதுவாகவே நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இந்த திருமணம் ரொம்ப சிறப்பாகவும் எளிமையாகவும் அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் நடைபெறும். ஆண்களாக இருந்தால் அழகிய மனைவியும், பெண்களாக இருந்தால் அழம அழகான கணவனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக நகரும். புதுசாக திருமணமானவங்களும் சரி, ரொம்ப நாளாக திருமணம் ஆகியிருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிகழக்கூடிய அல்லது சந்தோஷமாக குடும்பம் நகர்த்தி செல்லுகின்ற பாங்குது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால பொருளாதாரத்திலும் சரி, குடும்பத்தில் நம்ம வா ஏதாவது ஆபரணங்கள் வாங்கிறது, புதுசாக வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, அல்லது இருக்கிற வீட்டை மாடிஃபை பண்ணி கட்டுறது, அல்லது வீட்டில் புதுசு புதுசாக ஏதாவது டிவி, ஃப்ரிட்ஜு ஏதாவது வாங்கிறது போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதுவே கூட குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான வைப்ரேஷனை உருவாக்கும். அடுத்ததாக கேது பகவான். குரு எப்படி அற்புதமான பலன்களை தருக்கிற தரப்போகிறாரோ அதே மாதிரி தான் கேது பகவானும் லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராவது இடத்துல இருந்து மிக அற்புதமான பலன்களை விருச்சிக ராசிக்கு தரப்போகிறான். ஏன்னா பொதுவாக ராகு கேது தான் எங்கேயாவது ஒரு அசுபஸ்தானத்தில் இருந்து கெடுபலன்களை தர வல்லவர்கள். இப்போ அவர் வந்து பதினோராவது இடத்துல ரொம்ப அற்புதமாக, ராகு நல்லா இல்லைன்னா கூட கேது அற்புதமாக பதினோராவது இடத்துல இருக்கிறது பண வரவை குறிக்கின்ற ஒரு இடம். நம்ம அதிகமாக வியாபாரத்துலேயும் சரி அல்லது நம்ம தொழில்லையும் சரி வேலை பார்த்தாலும் எதிர்பாராத பண வரவுகள் இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம கடன் கொடுத்தோம், அந்த கடன் திரும்பி வருகின்ற சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி நம்ம யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை செட்டில் பண்ணி அவங்கக்கிட்ட நல்ல பெயர் வாங்குகின்ற ஒரு தன்மை இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை சந்தோஷம் தானே. சில பேர் கடன் வாங்கி ஏதாவது பொருள் சொத்து சேர்க்கின்ற வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீடு கட்டுறதுக்கு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம், இந்த குரு பகவானின் சஞ்சாரம் அப்படிங்கிறது வயிறு சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவார். அஜீரண கோளாறு போன்ற விஷயங்களை ஏற்படுத்துவார். லேசாக மயக்கம் வருகின்ற ஒரு தன்மை கூட இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி சூட்டினால் ஏற்படுகின்ற பௌத்திரம் போன்ற சில நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா, கேது பகவான் பதினோராவது இடத்துல நல்ல பலன்களை தந்தாலும் மறைமுகமான அல்லது எதிர்பாராத அல்லது காரணமே தெரியாத சில நோய்களையும் தரவல்லவர். அதனால் பொருளாதாரத்தில் குருவும் கேதுவும் அற்புதமான பலன்களை தந்தாலும் சில ஆரோக்கிய குறைபாடுகளையும் தந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் உடல் சம்பந்தமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்கும். அல்லது நம்ம வந்து ஏற்கனவே நமக்கு காதில் பிரச்சனை அல்லது கண்ணில் பிரச்சனை அப்படின்னு இருந்தோன்னா அதுக்காக சிகிச்சை எடுத்துக்கொள்ளுகின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக காது சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வந்து போகலாம். கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகளும் சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் சனியும் ராகுவும் சுமாரான பலனை தந்தாலும் குருவும் கேதுவும் அற்புதமான பலன்களை தர்றதுனால பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனாலையும் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுனாலையும் குழந்தைகள் மூலமாக கலப்படமான பலன்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் புத்தாண்டு என்பது விருச்சிக ராசிக்கு சிறப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.